உங்க இடத்துல வில்லங்கம் இருக்குதா அப்படிங்கிறத உங்க மொபைல் போனை பயன்படுத்தி நீங்களே எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல நாம பார்த்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இப்ப ஸ்கிரீன்ல தெரியுற இந்த வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா வில்லங்க சான்றினை தேடுதல் அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டுருங்க. அதுக்கப்புறம் ஓபன் ஆகக்கூடிய பேஜ்ல அப்படியே கீழே வந்துட்டு மண்டலம் அப்படிங்கிற இடத்துல நீங்க வாங்க போற இடம் எந்த மண்டலத்துல இருக்கோ அந்த மண்டலத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மாவட்டம் அப்படிங்கிற இடத்துல உங்க சார்பதிவாளர் மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சார்பதிவாளர் அலுவலகத்தையும் செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த வருஷத்துல இருந்து வில்லங்க இருக்குதான்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வருஷத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் எல்லா சார்பதிவாளர் அலுவலகத்திலையும் 1980க்கு மேல நீங்க பார்க்கலாம். ஆனா சில சார்பதிவாளர் அலுவலகத்துல நீங்க 1970ல இருந்து கூட பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கிராமம் அப்படிங்கிற இடத்துல உங்க இடம் எந்த வருவாய் கிராமத்துல இருக்குதோ அந்த வருவாய் கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புல எண் அப்படிங்கிற இடத்துல உங்க சர்வே நம்பரையும் உட்பிரிவு எண் அப்படிங்கிற இடத்துல உங்க சப் டிவிஷன் நம்பரையும் தப்பில்லாம என்ட்ரு பண்ணிட்டு சேர்க்க அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற கேப்சாவையும் தப்பில்லாம என்ட்ரு பண்ணிட்டு தேடுக அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்ப வரக்கூடிய பேஜ்ல சிகப்பு கலர்ல எழுதியிருக்கிற திருத்த இயலா நிலை ஆவண வடிவத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டுருங்க. இப்போ உங்களுக்கு PDF file ஒன்னு டவுன்லோட் ஆகும். அந்த PDF ஃபைல்ல நீங்க தேடின அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பர்ல 1981ல இருந்து நேற்றைய வரைக்கும் என்னென்ன பரிவர்த்தனை எல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறது வந்துரும். இந்த பரிவர்த்தனைகள் எல்லாத்தையும் நீங்க அலசி ஆராய்ஞ்சீங்கன்னா அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பர்ல ஏதாவது வில்லங்க இருக்குதா அப்படிங்கறத நீங்க ரொம்பவே ஈஸியா தெரிஞ்சுக்கலாம்.